சரோ, சரோ,
வாங்க உக்காருங்க.
பாத்தியா, மோகனா அரங்கேற்றத்துக்கு பணத்தை ரெடி பண்ணிட்டேன். இதுல ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா இருக்கு.
இவ்ளோ பெரிய அமௌண்ட் அதுக்குள்ள எப்படிங்க கிடைச்சது?
ஓ, அதுவா, அது வந்து என் பிஸ்னஸ் பார்ட்னர் கிட்ட இருந்து ரொம்ப நாளா வர வேண்டிய பணம் இருந்துச்சு. இன்னைக்கு பாரு, கேட்ட உடனே பணத்தை பட்டுன்னு திருப்பி கொடுத்துட்டான். எல்லாம் நம்ம மோகனாவோட நேரம் தான்.
ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலான்னு இருந்தேன், கேட்கலாங்களா?
தாராளமா கேளு சரோ, என்ன வேணாலும் கேளு.
எங்க நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க?
அது வந்து ஒன்று ஒன்னா ரெண்டா, ஏதோ பெருமாள் நம்பி தொழில் ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வரைக்கும் பெருமாள் கைவிடாம காப்பாத்திட்டு இருக்கார்.
கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களுக்கு கோகுல் சாஃப்ட்வேர் கம்பெனியோட முதலாளி ரங்கநாதனை தெரியுமா?
ரங்கநாதனா? எனக்கு தெரி தெரியாத.
நாகப்பட்டினம் சவுந்தரராஜ பெருமாளுக்கு வயிறு அங்கி சாத்தணும்னு பொய் சொல்லி அந்த ரங்கநாதனை ஏமாத்தி நீங்க மூணு லட்சம் ரூபாய் வாங்குனீங்களாமே.
ஐயோ, இந்த மாதிரி அவாரணத்தெல்லாம் யார் சொன்னது?
நம்ம மோகனா தான் சொன்னா. ஆனா அதெல்லாம் நான் நம்பல. உங்க மேல இருக்கிற கோவத்துல தான் இப்படியெல்லாம் சொல்றான்னுட்டு நான் ஒதுக்கிட்டேன்.
மோகனா சொன்னாளா? என் மேல உள்ள கோவத்துல இப்ப இல்லாம பழி சொல்றது?
அது என்னமோ உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். யார நம்புறதுன்னே எனக்கு தெரியல. ஏங்க உண்மைய சொல்லுங்க, இந்த பணம் நீங்க நியாயமான வழியில சம்பாதிச்சது தானே?
சச்ச, என்ன சரோ நீ எப்படி கேட்கிற? அநியாயமா சம்பாதிக்கிறவனா அவன் புருஷன். என் பொண்ணு அரங்கேற்றத்துக்காக என்னென்னவோ கனவு கண்டு இந்த பணத்தை ஏற்பாடு பண்ண தெரியுமா? நாளைக்கு போட்டோகிராஃபரை வர சொல்லிருக்கேன். விதவிதமான போஸ்டர் கலர் போட்டோ எடுக்கணும், பத்திரிக்கை வேற டிசைன் செலக்ட் பண்ணணும். அப்புறம்
இருங்க இருங்க, நீங்க பாட்டுக்கு அடிக்கிட்டே போகாதீங்க. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி அரங்கேற்றம்லாம் ஒண்ணும் நடக்காது.
நடக்காதா? ஏன்
உங்க பொண்ணுக்கு அதுல இஷ்டம் இல்ல, அவ வேண்டான்னு சொல்லிட்டா.
வேண்டாண்டாளா? ஏன்
எனக்கு என்ன தெரியும், அவளை கூப்பிடுறேன், நீங்களே கேளுங்க. மோகனா, மோகனா.
வரேம்மா. என்னம்மா?
ஏமா அரங்கேற்றம் வேணான்னு சொல்லிட்டியா? ஏன்
எனக்கு பிடிக்கல.
இப்படி மொட்டையா இஷ்டம் இல்லைன்னு சொன்னா எப்படி? ஏதாவது காரணம் இருக்குமே சொல்லுமா.
பரதநாட்டியங்கிறது ஒரு தெய்வீக கலை. அதை கத்துக்கிட்டு அரங்கேற்றம் பண்றது ஒரு புனிதமான விழா. கடவுள் பேரை சொல்லி ஏமாத்தி சம்பாதிச்ச பணத்துல இதை நடத்துறது பெரிய பாவம். அதான் வேண்டான்னு சொன்னேன்.
மோனா, யாரோ உங்ககிட்ட என்னை பத்தி தப்பா,
நீங்க யாரு, என்ன ஜாதி, ரங்கநாதனுக்கும் உங்களுக்கு என்ன உறவு, அவரை ஏமாத்தி நீங்க எப்படி பணம் சம்பாதிக்கிறீங்க, இப்படி எல்லா விவரமும் எனக்கு தெரியும். போதுமா? இன்னும் சொல்லணுமா?
நீ ஏதோ என்னை பத்தி தப்பு தப்பா நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க. யாரோ என்னை பத்தி உங்ககிட்ட தப்பா பேசிருக்காங்க. யாருமா அப்படி சொன்னாங்க சொல்லு.
யாரு சொன்னாங்கிறது முக்கியம் இல்ல, அது உண்மையா பொய்யா அதுதான் முக்கியம்.
மோகனா, நீ சொல்றது எதுவுமே உண்மை கிடையாது. உன் அரங்கேற்றத்துக்காக ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்க பாரு.
பெருமாளுக்குன்னு சொல்லி ரங்கநாத சார் கிட்ட மூணு லட்சம் ரூபாய் பணம் வாங்குனீங்கல்ல, அதுல ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கொண்டு வந்திருக்கீங்க. மீதி முப்பதாயிரம் எங்க? உங்க ஃப்ராடுத்தனத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்னு உங்க மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்டீங்களா?
மோகனா,
சத்தம் போட்டா போய் உண்மையாகாது. இனிமே என் விஷயத்துல தலையிடுறத நிறுத்திக்கங்க. மீறி தலையிட்டா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. இதான் உங்களுக்கு first and last warning.
Hello mister Muthukumar, can you come to my cabin please?
Yes sir. Okay sir.
Yeah.
Sir
Ah yes Muthukumar, உட்காருங்க.
thank you sir.
Welcome பார்ட்டியெல்லாம் முடிச்சு இப்போ நான் அந்த சீட்டில் உட்காந்தாச்சு.
ஆமாம் சார்.
இந்த நிமிஷத்துலேருந்து என்னோட வேலையெல்லாம் ஆரம்பிக்கலான் இருக்கேன்.
Okay sir.
முத வேலையா நம்ம கம்பெனியோட முக்கியமான கிளைண்ட்ஸ் எல்லாரையும் நான் மீட் பண்ணி ஆகணும். அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணுங்க.
ஓகே சார், நாளைக்கே நம்ம கம்பெனியில் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறேன் சார்.
இல்லை, நான் அவங்க எல்லாரையும் அவங்கவுங்க கம்பெனிலே போய் மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அப்போ தான் அவங்களோட குவாலிட்டி, மேன் பவர், ஸ்ட்ரென்த் என்னன்னு நேரிலே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும்.
Good idea sir.
Okay, நம்ம கம்பெனியோட நம்பர் ஒன் கிளைண்ட் யாரு, அந்த கம்பெனியோட எம்டியை நான் இன்னைக்கே மீட் பண்ணணும்.
கோகுல் சாஃப்ட்வேர் சிஸ்டம் தான் சார் நம்ம கம்பெனியோட நம்பர் ஒன் கிளைண்ட். அந்த கம்பெனியோட M D mister Ranganathan.
Alright, okay, இன்னைக்கே நான் அவரை மீட் பண்ணுறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிடுங்க.
Okay sir,
You can go.
thank you sir.
இந்தாங்க. வாமா, மெதுவா வா.
வாமா மைத்திலி, வா கண்ணா.
ஆ,
என்ன மைத்திலி, செக்கப்லாம் முடிஞ்சுதா? டாக்டர் என்ன சொன்னார்?
வழக்கம் போலதான் மாமா. பிரஷர் இருக்கு, டென்ஷன் ஆகாதீங்கோ, கவலைப்படாதீங்கோங்கிறார். இந்த காலத்துல யாராலையாவது கவலைப்படாம இருக்க முடியுமா சொல்லுங்க?
ம்,
வைதேகி எங்க மாமி?
அவ ஆத்துக்கார் வந்து இப்பதான் அழிச்சுன்னு போனா மைத்திலி.
எங்க புக்காத்துக்கா?
இல்லைம்மா, மாப்பிள்ளைக்கு மும்பையில் அஃபிஷியலாக ஒரு டூரா ஒரு வாரமோ பத்து நாளோ தங்க வேண்டியிருக்கும். வைதேகியும் கூட அழைச்சின்னு போகிறேன் மாமா அப்படின்னு கேட்டார். சரி அழைச்சின்னு போங்கோ அப்படின்னு சொன்னேன்.
மாமியும் கண்ணனும் வந்த உடனே சொல்லிட்டு போலான் தான் வைதேகி காத்துன்னு இருந்தா. மாப்பிள்ளதான் ட்ரெயினுக்கு ரொம்ப லேட் ஆயிடுத்தேன்னு தவியா தவிச்சு போயிட்டார். அதனால என்ன, மாமியும் கண்ணனும் வந்த உடனே நாங்க சொல்லிக்கிறோம்னு சொல்லிட்டு அவளை அனுப்பிச்சு வச்சோம். இப்பதான் கிளம்பி போனா நீங்களும் உடனே வரேன். சித்த முன்னாடி வந்திருந்தல்லாக்கா அவளையும் பாத்துருக்கலாம்.
அதனால என்ன மாமி, இந்த வரைக்கும் வைதேகிக்கு ஒரு நல்லது நடந்ததே, அதுவே சந்தோஷம்தான்.
எங்க கிட்ட சொல்லிட்டு போலேனா என்ன? மாப்பிள்ள வந்து வைதேகியை அழைச்சிட்டு போனார்னு கேக்குறப்பவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமி.
மைத்திலி, தாயை போல புள்ள நூலை போல சேலைம்பா. அதே மாதிரி உனக்கு இருக்கிற அந்த நல்ல குணம் அப்படியே கண்ணனுக்கும் இருக்குமா.
வாழ வேண்டிய வயசுல ஆத்துக்காரர் பிரிஞ்சிருக்கிறது பெரிய வேதனை மாமா. அப்படி ஒரு வேதனை வைதேகி வாழ்க்கையிலேயும் வந்துருமோன்னு நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை வைதேகி பிரச்சனைக்கு பெருமாள் கருணை காட்டி ஒரு வழி காமிச்சிட்டார்.
மைத்திலி, வைதேகி பிரச்சனையில பெருமாளா நின்று வழிகாட்டினது தேசிகாச்சாரி தான். தேசிகாச்சாரி மட்டும் இல்லைன்னா வைதேகி வாழாவெட்டியா நம்மத்துல ஒரு மூலையில உட்காந்துருப்பா. கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, அவளை போய் அழைச்சின்னு வரேன்னு அவர்கிட்ட சொல்ல போன போது அவர் சொன்ன அட்வைஸ் இருக்கே, பொண்ணை பெத்தவா ஒவ்வொருத்தரும் அதை வேதவாக்கா எடுத்துக்கணும். பதறாத காரியம் செதறாது அப்படிங்கிறத இந்த விஷயத்துல அவர் நிரூபிச்சு காமிச்சுட்டார். நான் மட்டும் அவசரப்பட்டு அவர் பேச்சை கேட்காம ஏதாவது பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு வைதேகி சந்தோஷமா அவ ஆத்துக்காரர் பைக்கில் ஏறி நான் போயிட்டு வரேன்ப்பான்னு சொல்லிட்டு டாட்டா காமிச்சாளே, அந்த காட்சியையும் அந்த சந்தோஷத்தையும் என் வாழ்நாளே நான் பார்த்திருக்க முடியாது. மைத்திலி, பொண்ணை பெத்தவாளுக்கு இந்த லோகத்துல ரொம்ப பெரிய சந்தோஷம் எது தெரியுமா? தாம் பொண்ணு புக்காத்துல ஆம்படையானோட சந்தோஷமா வாழ்ந்துன்னு இருக்காங்கிறது தான். அந்த சந்தோஷத்தையும் நிம்மதியும் எனக்கு கொடுத்த அந்த தேசிகாச்சாரி தான் எனக்கு பெருமாள். அவர் சொல்றது தான் எனக்கு பகவத்கீதை. தேசிகாச்சாரி மனசால கூட பொறத்தையாருக்கு கெடுதல் நினைக்க மாட்டார். யாரை பத்தியும் ஒரு வார்த்தை கெடுதலா பேச மாட்டார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் இவ்வளவு கடுமையா பேசினதுங்கிறது கண்ணனோட முதலாளியையும் அவ ஆம்பளையா பேரையும் சொன்னதுதான். நிதானங்கிறது சன்னிதானத்திலேருந்து வர்றது. அதனால ஒரு மனுஷன் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நிதானமாக தான் இருக்கணும்னு சொன்ன அவரே இவாளை பத்தி மட்டும் இவ்வளோ கோச்சிண்டார்னா அதுக்கு ஒரு அர்த்தமும் பின்னால ரொம்ப பெரிய காரணமும் இருக்கணும். ஆனா அந்த காரணம் தான் என்னன்னு எனக்கு தெரியல மைதிலி.
அண்ணா,
வா கோதை.
என்னண்ணா ஒரு மாதிரி டல்லா உட்காந்துட்டு இருக்க? என்னண்ணா என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, ஆஃபீஸில் ஒரு சின்ன பிரச்சனை, அதுதான் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன பிரச்சனை?
உடனே நீ மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத, நான் பார்த்துக்கிறேன்.
சரி அண்ணா, நேத்து அம்மாட்ட ஏதோ பேசிட்டு இருந்தியாமே என்னை பத்தி.
யார் சொன்னா? உப்புளியா?
ஆமா, அம்மா என்ன சொன்னா?
சாரி கோதை.
என்னண்ணா அம்மா ஒத்துக்கலையா?
சே சே, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா கிட்ட நான் இதை பற்றி எதுவும் சொல்லலை.
ஓ, சொல்லலையா?
ஆமாம், சொல்லணும்னு தான் போனேன், ஆனால் சொல்ல முடியல. அம்மா வேற ஏதோ ஒரு மூடில் இருந்தா, அதான் சரியாக பேச முடியல. ஆனால் நீ கவலைப்படாத, நான் எப்படியாவது அம்மா கிட்ட பேசி அம்மாவோட சம்மதம் வாங்கிடுறேன். அம்மா ஒத்துண்டா அப்பாவும் ஒத்துண்டுவார்.
சரி
சரி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் கோதை, சரியா?
சரிண்ணா.
மைத்திலி.
வாங்க மாமா, காஃபி கலந்து தரட்டுமா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
ம்
நான் கொஞ்சம் திருவல்லிக்கேணி வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சரி மாமா.
எதுக்குண்ணா திருவல்லிக்கேணி வரைக்கும் போறேள்?
அறிவு கெட்டவளே, எத்தனை வருஷம் ஆனாலும் உனக்கு அந்த பழக்கம் மாறாதே. யாராவது வெளியில கிளம்புறேன்னு சொன்னா போறோம், எங்க வரேல் எதுக்கு போறேல்னு கேள்வி கேட்டுண்டே. என்னம்மா நீ ஒரு டம்ளர் தேர்த்தம் கூட
ஆ இதை தரேன்.
காரணத்தை சொல்லிட்டு போறது.
சொல்லலைன்னாலும் நீ விட போறதில்ல. அது ஒன்றும் இல்லைம்மா, என் ஃப்ரெண்டு ஜனார்தனன்னு ஒருத்தன், அவன் மூத்த பிள்ளையோட ட்ரிப்ளிகேனில் இருக்கான்.
சரி.
பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு, பார்த்துட்டு வரலாமேன்னு போகிறேன்.
ம் மாமா சாப்பிட இங்க வந்துருங்கோ, அங்க சாப்பிட்றாதீங்கோ.
போயிட்டு வரட்டுமா? ஆ,
உங்களுக்கு பிடிக்குமேன்னு அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணிட்டு இருக்கேன்.
<laughs> நான் இங்கே தான் வருவேன்.
ம்
அப்புறம் அந்த ஜனார்தனோட ஒய்ஃபுக்கு கைப்போக்கம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதனால நான் இங்கே வந்துடுறேன், வரேன்.
மனுஷனுக்கு நாக்கு நீளம்.
மைதிலி,
என்னம்மா?
தக்காளி இது போதுமா? இன்னும் நறுக்குவா?
தக்காளி விற்கிற விலைக்கு போரும் போரும்.
மைதிலி, பேசு பேசு.
மாமி,
என்ன மைத்லி,
நீங்க எனக்கு ஒரு உபகாரம் பண்ணணும் மாமி.
என்ன மைத்லி இப்படி கேக்குற? என் பொண்ணு அவ ஆம்டியானோட மும்பைக்கு சந்தோஷமா டூர் போயிருக்கானா, அதுக்கு காரணமே உன் புள்ளதான். உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். சொல்லு மைத்திலி.
சொல்றேன், ஆனா எக்காரணத்தை கொண்டும் நான் சொல்றத மாமாட்ட நீங்க சொல்லப்படாது.
சொல்ல மாட்டேன் மைத்திலி.
அதே மாதிரி இந்த விஷயம் கண்ணனுக்கும் தெரியக்கூடாது மாமி.
சரிம்மா. என்ன சொல்லு?
உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல மாமி. எங்க ஆத்துக்காரர் என்னை விட்டு பிரிஞ்சு போய் இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுத்து. இன்னைக்கு கண்ணன் வளர்ந்து நல்லபடியா படிச்சு செட்டில் ஆயிருக்கான்னா அதுக்கு காரணமே நீங்களும் மாமாவும் தான். உங்க ரெண்டு பேர் ஆசீர்வாதத்தோட கண்ணன் கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்படுறேன் மாமி.
கண்ணன் கல்யாணத்துக்கு எங்க ரெண்டு பேரோட ஆசீர்வாதம் நிச்சயமா உண்டு. உனக்கு என்ன சந்தேகம் அதுல?
உங்க ஆசீர்வாதம் கிடைக்கும் மாமி, ஆனா மாமா ஆசீர்வாதம் கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல.
ஏன் மைத்லி,
காரணம் இருக்கு மாமி.
என்ன காரணம் சொல்லு மைத்லி.
மாமி, கண்ணன் வேலையை விட்டாத்தா தேசிகாச்சாரி மாமா தம் பொண்ணை கொடுப்பேன்னு சொல்றாருன்னு சாரங்க மாமா சொன்னார் இல்லையா?
ஆமா சொன்னார்.
அதுக்கு என்ன காரணமோ அதே காரணம் தான் மாமி இதுக்கும்.
என்ன சொல்ற மைத்லி?
தேசிகாச்சாரி மாமா கண்ணன் முதலாளி மேலையும் அவர் ஆம்படையா மேலையும் கோவப்பட்டாரே, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? தேசிகாச்சாரி மாமாவோட மச்சினர் தான் கண்ணனோட முதலாளி,
அப்போ அவர் விஜயா மாமிக்கு?
சொந்த தம்பியா.
அவளுக்குள்ள ஏதோ ஃபேமிலி ப்ராப்ளமா மாமி, அதனாலதான் கண்ணன் வேலையை விட்டா தான் பொண்ணை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கார்.
இது எனக்கு தெரியாத மைத்திலி.
எனக்கே கண்ணன் சொல்லிதான் தெரியும் மாமி. சாரங்க மாமா தேசிகாச்சாரி மாமா மேல ரொம்ப நல்ல அபிப்பிராயம் வச்சுட்டு இருக்கார். அவர் சொல்றதெல்லாம் கேட்க கேட்க இவ்வளவு உயர்வான மனுஷன் ஏன் தன் சொந்த மச்சினர் மேல இவ்வளவு வெறுப்போட இருக்காருன்னு புரியல மாமி.
அது அவளுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. இதை தெரிஞ்ச நீ என்ன பண்ண போற மைத்திலி?
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா மாமி? அடுத்தவா பிரச்சனைய பத்தி நான் என்னைக்காவது பேசியிருக்கேனா? ஆனா இப்ப வேற வழி இல்ல மாமி. கண்ணன் தன் முதலாளியோட பொண்ணு கோதையத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ரொம்ப பிடிவாதமா இருக்கா. தேசிகாச்சாரி மாமா வார்த்தை தான் தனக்கு வேத வாக்குன்னு சாரங்க மாமா சொல்லிட்டு இருக்கார். அவரோட வார்த்தையை மீறி எப்படி நம்ம மாமா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பார்? அதனாலதான் மாமி, மாமா ஆசீர்வாதத்தோட இந்த கல்யாணம் எப்படி நடக்கும்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
சிக்கலான விஷயம்தான். ஆனா நான் எந்த விதத்துல உனக்கு உதவ முடியும்னு எனக்கு தெரியலையே.
உதவ முடியும் மாமி. காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா கண்ணன் கோத கல்யாணம் ஈஸியா நடந்துரும்னு என் மனசுக்கு தோன்றது. அதனால நீங்க ஊருக்கு போய் யார்கிட்ட விசாரிப்பேளோ எப்படி விசாரிப்பேளோ எனக்கு தெரியாது. தேசிகாச்சாரி மாமாக்கும் அவர் மச்சினருக்கும் என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வாங்கோ. இந்த உதவி மட்டும் நீங்க எனக்கு பண்ணுங்க மாமி.
கவலைப்படாத மைத்திலி, நான் ஊருக்கு போய் கட்டாயம் இதை தீர விசாரிச்சுட்டு வரேன்.
சரி, ஆனா மாமாட்ட என்ன காரணம் சொல்லிட்டு ஊருக்கு போவேள்?
என்கிட்ட சொல்லிட்டியோன்னோ, நீ கவலைப்படாத. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஊருக்கு போய் விசாரிச்சுட்டு வந்துடுற. நீ மனசை போட்டு குழப்பிக்காத, தைரியமா இரு.
ஹம் பெருமாளே, இதுவரைக்கும் கண்ணு ஆசைப்பட்டதெல்லாம் நீ நடத்தி கொடுத்துருக்க. இந்த கல்யாண விஷயத்திலையும் எந்த பிரச்சனையும் வராம நீதான்ப்பா பாத்துக்கணும்.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.